Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து நான் வந்து ரெசிபி எதுவும் போடல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி ஒரு பொருளை வாங்கியிருக்கேன். சரி, அந்த அந்த பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி பாத்திரம் துலக்கலாம், ஈஸியாக துலக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இதை நான் வாங்கினேன். ஏன்னா எல்லாருமே நிறைய இப்போ வந்து பாத்திரம் இது இந்த ஸ்க்ரப்பர் வந்து எல்லாருமே காட்டுறாங்க, இந்த cloth scrubber, white cloth scrubber. So நம்மளும் மீஷோவில் வாங்குவோம்னு சொல்லிட்டு நூற்றி மூணு ரூபாய்க்கு இந்த அஞ்சு பீசஸ் வாங்கினேன். இதுக்கு வந்து சைடில் வந்து அதெல்லாம் அந்த ஏதாவது ஒட்டிட்டு வர்றதெல்லாம் அப்படியே எடுத்துக்கிறதுக்காக போல இருக்குது. அந்த அந்த ப்ரெஷ்ஷு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து இந்த நான் வந்து எதுக்கு நான் இந்த ரிவ்யூ பண்ணுறேன்னா, ஏன்னா நான் வந்து இதை பயன் ஆச்சா ஆகலைன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் பாத்திரத்தெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சோண்டு விம் ஜெல் போட்டுட்டு இதை மாதிரி நான் தட்டெல்லாம் தேய்க்கிறேன். தேய்க்கவும் நல்லா நுரெல்லாம் நல்லா தான் வருது, அதெல்லாம் ஒன்றும் குறைச்ச கிடையாது. நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்க தான் செஞ்சேன். சரி, இது எல்லாருமே இது வாங்குறாங்களே, நம்மளும் வாங்குவோம். ஏன்னா எப்போவுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து இந்த கம்பி ஸ்க்ரப்பர் தானே யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து கம்பி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம்னா ஒரு சில சமயம் கம்பி யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பண்ணுறது கை வந்து ஒரு மாதிரியாக கீறுற மாதிரி இருக்கும், பாத்திரத்தில் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நமக்கு பிடிக்காதனால இது மாதிரி வாங்குவோம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஆனால் நம்ம இந்த குழம்பு வைக்கிற பாத்திரம், பொரியல் வைக்கிற பாத்திரத்துலலாம் நம்மளுக்கு எண்ணெய் கரெல்லாம் போகிற மாதிரியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு வந்து நார்மலாக தட்டு, டம்ளர் அது மாதிரி உள்ளதில் வேணால் இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நம்ம ஆயில் ஐட்டம் க்ரீஸியாக இருக்கிறதெல்லாம் போக மாட்டேங்குது. இப்போ இந்த பேனில் வந்து நான் வந்து பொரியல் செஞ்சுருந்தேன். அந்த பொரியலோட ஓரம்லாம் அந்த ஒட்டி இருந்துச்சு. ஆனால் ஒட்டினது எல்லாமே போகவே இல்லை. எவ்வளோ தேய் தேய் தேய்ச்சாலும் போகவே மாட்டேங்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். மெயினாகவே வந்து நம்ம இதுக்கு தான் வாங்குகிறோம், நம்ம வந்து ஈஸியாக வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவே நம்மளுக்கு வந்து கிடையாது, இது ஈஸி கிடையாது. இது எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம இவ்வளோ ஹார்டு கொடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தேய்ச்சா தான் லைட்டாகவே போகுது. இப்போ இந்த பால் காய்ச்சின பாத்திரம் கூட இருக்குது பாருங்கள். இது வந்து நான் நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். முன்னாடி பின்னாடி ஃபுல்லாக தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்ட பின்னாடி கழுவுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நான் இந்த வீடியோட பர்பஸ் என்னென்னா, எனக்கு நடந்தது மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாது, என்னோடய வியூவர்ஸ்க்கு ஆகக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து இதை வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த தட்டெல்லாம் நான் கழுவினேன். கழுவிட்டு கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தா அந்த எண்ணெய் பிசுக்கு மாதிரி அந்த லைட்டாக வந்து அந்த இது ஒரு மாதிரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே பாத்திரம் வந்து நம்ம ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட் ஆகும் இல்லையா, பாத்திரம் தொலைக்கிட்ட பின்னாடி ஆக பரவாயில்ல நம்ம வீட்லேயும் பாத்திரம் மின்னு மின்னுதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி கிடையவே கிடையாது. அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறதுனா மனம் ரொம்ப வேதனையாக போச்சு, எதுக்குடா இது வாங்கினோன்னு சொல்லிட்டு. நூற்றி மூணு ரூபா வேஸ்ட் ஆச்சு ஆக்சுவலாக சொல்லப்போனால். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் எனக்கு சுத்தமாக இது யூஸ்ஃபுல்லாக அந்த மாதிரி தெரியல. ஸோ கம்பிக்கு தான் போகணும் ரிட்டன் மறுபடியும். ஏன்னா பாருங்கள், இந்த அப்படியே நிற்கிது அந்த மஞ்சள் கலரில்.
அந்த ஸ்டெயின் ஒன்றும் இருக்குது, அப்போ என்ன யூஸு? கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ நான் எப்போ போல் நம்ம பத்து ரூபா கம்பி ஸ்க்ரப்பை வச்சுட்டு தான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா ஒரு லைட்டாக அழுத்தம் கொடுத்தா கூட அந்த கம்பி நாரில் போயிடுது. மறுபடியும் பேக் டு இதுலேயே வந்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ இது மாதிரி போடணுன்னா கண்டிப்பாக எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது பொருள் வாங்கணும் இது மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குதுன்னா நான் வாங்கி உங்களுக்கு வந்து அது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அது மாதிரி செய்கிறேன் கண்டிப்பாக. இது மாதிரி நான் கம்பி இதுலேயே நான் நார்லேயே தேய்ச்சிட்டேன், சூப்பராக போயிடுச்சு. முன்னாடி பின்னாடி தேய்ச்சி இது மாதிரி கழுவி வச்சா தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்னா நம்ம பாத்திரம் எவ்வளவோ இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாங்குகிறோம், நிறையா ரூபாய்க்கு வாங்குகிறோம். அதனால கொஞ்சம் நாளைக்கு வருஷம் வரையும் அதை நீடிக்கணும் இல்லையா? ஸோ கம்பி நாரே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, அதோட என்ன செஞ்சிட்டேன், சிங்க்கு கழுவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை ஸ்கிம் சிங்க் கழுவை யூஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இந்த வந்து இந்த கிளாத் வந்து ஒயர் கிளாத் வந்து சிங்க் கழுவுக்கே யூஸ் பண்ணிப்பேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதோட சிங்கை கழுவியாச்சு. உங்களுக்கு வந்து இந்த கம்பி வந்து கையில் வச்சு உங்களுக்கு தேய்க்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு இது வாங்கிக்கோங்க. நான் இப்போ இது மாதிரி வாங்கிக்கிட்டேன். இது எங்கள் லோக்கல் ஷாப்பில் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இது மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷு வச்சு நீங்கள் வந்து அந்த கம்பி ஒட்டாமே இருக்கும், ஒன்றுமே பிரச்சனையும் ஆகாது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோவோட பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வாங்கிக்கோங்க பேசாமல், நம்மளுக்கு கையும் டேமேஜ் ஆகாது இல்லையா? ஸோ பாத்திரம் நிம்மதியாக கழுவிடலாம். Thanks for வாட்சிங்.